என தரப்படும் போது ஒரு சென்டிமீட்டர் ஆனது, சென்டிமீட்டர் அலகு எழுதுனதுக்கு பிறகு நம்ம விகிதம் எழுதி காட்டக்கூடாது. ஒரு சென்டிமீட்டர் ஆனது 500 சென்டிமீட்டர்களை குறிக்கும். ஆகவே இதனை மீட்டரில் கண்டுபிடிக்க இதனை 100ஆல் வகுக்க வேண்டும். வகுக்கும் போது ஒரு சென்டிமீட்டர் ஆனது 5 மீட்டர்களை குறிக்கும். 5 மீட்டர்களை குறிக்கும். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் பார்ப்போம். 3க்கு 45,000. ஓகே, 3க்கு 45,000 இப்படின்னு ஒரு அளவிடை இருக்கு. இதுல வந்து ஒரு சென்டிமீட்டர் எவ்வளவா குறிக்கிறது அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரி, 3 சென்டிமீட்டர்கள் பாருங்க. 3 சென்டிமீட்டர்கள் வந்து 45,000 சென்டிமீட்டர்களை குறிக்கிறது. 45,000 சென்டிமீட்டர். இதுல இருந்து ஒரு சென்டிமீட்டருக்குரியதை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா 45,000ஐ 3ஆல் வகுக்க வேண்டும். 3 சென்டிமீட்டருக்கு இவ்வளவுனா ஒரு சென்டிமீட்டருக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க 45ஐ 3ஆல் வகுக்கும் போது 15,000 சென்டிமீட்டர். 15,000 சென்டிமீட்டர். அதாவது ஒரு சென்டிமீட்டர் வந்து 15,000 சென்டிமீட்டரை குறிக்கும். இதற்குரிய விடையை அடுத்து மீட்டர்ல கண்டுபிடிப்போம். அதுக்கு என்ன செய்யணும்? இவரை 100ஆல வகுக்கணும். 100ஆல வகுக்கும் போது மீட்டர் பெருமானம் வரும். 0 0 சுருக்கிட்டீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் ஆனது 150 மீட்டர்களை குறிக்குமாறு நமக்குரிய அளவிடையை சுருக்கி எடுக்கலாம். முதலாவது கேள்வி 2க்கு 50,000. ஆகவே 2 சென்டிமீட்டர் ஆனது 50,000 சென்டிமீட்டர்களை குறிக்கிறது. நம்ம முதல்ல ஒரு சென்டிமீட்டருக்கு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா 50,000ஐ வந்து 2ஆல வகுக்கணும். சரி, இங்கே நம்ம அலகு பரிமாற்றம் செய்யல, ஜஸ்ட் 2ஆல வகுத்து ஒரு சென்டிமீட்டருக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கிறோம். ஆகவே ஒரு சென்டிமீட்டர் ஆனது 25,000 சென்டிமீட்டர்களை குறிக்கிறது. ஒரு சென்டிமீட்டர் ஆனது 25,000, இங்கே 2ஆல பார்த்தீங்கன்னா 25,000 சென்டிமீட்டர்களை குறிக்கிறது. அடுத்து சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டருக்கு மாற்ற இதனை 100ஆல் வகுக்க வேண்டும். இதனை 100ஆல் வகுக்கும் போது உங்களுக்குரிய விடை கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் ஆனது 250 மீட்டர்களை குறிக்கும். 250 மீட்டர்களை குறிக்கும். இவ்வாறுதான் முதலாவது கேள்விக்குரிய விடை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டர் கண்டுபிடிக்க 100ஆல் வகுக்க வேண்டும். மீட்டர்ல இருந்து கிலோமீட்டர்னா 1000தால் வகுக்க வேண்டும். இங்கே நம்ம வந்து அது செய்ய போறதில்லை. சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டருக்கு மட்டும் எழுதியிருக்கோம். இரண்டாவது 4க்கு 8000. ஆகவே 4 சென்டிமீட்டர் ஆனது 8000 சென்டிமீட்டரை குறிக்கும்.
ஒரு சென்டிமீட்டர் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா ஒரு சென்டிமீட்டர் 8000 4ஆல் வகுக்க வேண்டும். 8000 4ஆல் வகுக்கும் போது உங்களுக்குரிய விடை 2000. ஒரு சென்டிமீட்டரானது 2000 சென்டிமீட்டரை குறிக்கிறது. இதிலிருந்து அடுத்தபடியாக சென்டிமீட்டரிலிருந்து மீட்டருக்கு மாற்ற வேண்டும். அதற்காக இதனை 100ஆல் வகுக்க வேண்டும். 100ஆல் வகுக்கும் போது சென்டிமீட்டரை 100ஆல் வகுக்கும் போது மீட்டர் கிடைக்கும் தானே. ஆகவே இதை சுருக்கினீங்கன்னா ஒரு சென்டிமீட்டரானது 20 மீட்டர்களை குறிக்கும். ஒரு சென்டிமீட்டரானது சமன் போட்டு காட்டக்கூடாது, சரியா? ஒரு சென்டிமீட்டரானது அம்புக்குறி போட்டு காட்டணும். ஏன்னா ஒரு சென்டிமீட்டரும் 20 மீட்டரும் சமனாக முடியாதானே. ஆகவே ஒரு சென்டிமீட்டர் 20 மீட்டர்களை குறிக்கும். ஒரு சென்டிமீட்டர் 20 மீட்டர்களை குறிக்கும். 5க்கு 75,000. இந்த கேள்வி மாதிரியே தான் இதுவும். ஆகவே இதை சுருக்கணும்னா 5 சென்டிமீட்டர் அம்புக்குறி 75,000 சென்டிமீட்டர். இதிலிருந்து ஒரு சென்டிமீட்டரினுடைய விடையை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா 75,000 5ஆல் வகுக்க வேண்டும். 5ஆல் வகுக்கும் போது ஒரு சென்டிமீட்டர் வந்து 15,000 சென்டிமீட்டர்களை.
டீச்சர், பேசுறது எதுவும்.
ஆகவே இதனை 5ஆல் வகுக்கும் போது 15,000 சென்டிமீட்டர், அதாவது ஒரு சென்டிமீட்டர் 15,000 சென்டிமீட்டரை குறிக்கும். இதனை 100ஆல் வகுக்கும் போது நமக்குரிய விடை ஒரு சென்டிமீட்டரானது 150 மீட்டர்களை குறிக்கிறது. 150 மீட்டர்களை குறிக்கிறது. இவ்வாறு தான் உங்களுக்குரிய விடை வரும். இறுதியா இன்னொரு கேள்வி தந்திருந்தேன். 3க்கு 1350 இந்த இடத்துல எவ்வாறு சுருக்குறதுன்றதை பார்ப்போம். ஆகவே ஒரு சென்டிமீட்டர் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 1350 50 சென்டிமீட்டர்களை 3ஆல் வகுக்க வேண்டும். 3ஆல் வகுக்கும் போது 450 என உங்களுக்குரிய விடை வரும். ஒரு சென்டிமீட்டரானது 450 சென்டிமீட்டர்களை குறிக்கும். ஆகவே ஒரு சென்டிமீட்டரானது இதனை மேலும் 100ஆல் வகுப்போம். 100ஆல் வகுக்கும் போது நமக்கு மீட்டர்ல இதற்குரிய விடை கிடைத்திருந்தானே, மீட்டர்ல தான் விடை எடுக்க போறோம். ஆகவே ஒரு சென்டிமீட்டரினுடைய விடை சுருக்குனீங்கன்னா 45 10ஆல் வகுக்கும் போது 4.5 மீட்டர். ஒரு சென்டிமீட்டர் நிஜத்தில் 4.5 மீட்டர்களை குறிப்பதாக இந்த அளவிடைகள் வரும். அளவிடை விகிதம் மாறியே தான். தரப்பட்டுள்ள அளவிடையை ஒரு சென்டிமீட்டருக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சு அதில் மீட்டரா மாற்றி சில பொருத்தமான சந்தர்ப்பங்கள்ல கிலோமீட்டராகவும் மாற்ற வேண்டும். அந்த மாதிரி கேள்விகளை தொடர்ச்சியா பார்ப்போம்.